இதுபோன்ற வதவிகளை பரப்பி எனக்கு ஒரு ஆவப்பயார் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு சில பேர் திட்டமிட்டு இந்த செயல்பாடுகளை செய்து வருகிறார்கள் அது எனக்கு வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இல்லை என்னுடைய நோக்கம் எல்லோரும் ஒருங்கடங்க வேண்டும் புரட்சி தலைவி புரட்சித்தலைவி அம்மா ஆட்சி மலர வேண்டும் மாதிரி சார் நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல இயலாது யார் பரப்புகிறார்களோ அவர்களை நிறுத்திக் கொண்டால் நலமாக இருக்கும் வேண்டுமென்றே பருந்துகளை பரப்புகின்றவர்கள் மீது என்னால் அதற்கு பதில் சொல்ல இயலாது ஏன் என்று சொன்னால் அதுபோன்ற நிகழ்வு நடைபெறவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இது போன்ற செய்திகள் வருகிற போதே நேற்றும் முன்தினமும் நான் அதற்கான தெளிவான விளக்கங்கள் குறிப்பிட்டேன் இருந்த போதிலும் தொடர்ந்து நேற்று மாலை சில பேரை சந்தித்தாக குறிப்பிட்டார்கள் என்னை பொறுத்தவரையிலும் இன்று வரையிலும் குறிப்பிடுகின்ற யாரையும் நான் சந்திக்கவில்லை என்பதும் நான் இந்த நேரத்திலே தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன் இதுபோன்ற வதவிகளை பரப்பி எனக்கு ஒரு ஆயர் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு சிலவே திட்டமிட்டு இந்த செயல்பாடுகளை செய்து வருகிறார் அது எனக்கு மிகவும் வேதனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் சார் இப்போ நீங்கள் அதிமுக பிரிஞ்சு போனவங்களை ஒருங்கிணைக்கணும்னு நீங்கள் சொல்கிறதுனால உங்கள் வீத வசதியை திட்டமிட்டு பேரட்டெடுக்கணுக்காக பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க சார் அந்த மாதிரி இல்லை என்னுடைய நோக்கம் எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும் புரட்சித் தலைவி தலைவி அம்மா ஆட்சி மலர வேண்டும் கோடிக்கணக்கான தொண்டுடைய கனவு நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் என்னுடைய முழுமையான நோக்கம் அந்த நோக்கத்திற்கு சில பேர் இதுபோன்ற வதவிகளை பரப்பி அது உண்மையிலேயே வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று நல்ல செயல்பாடுகளுக்கு எல்லோரும் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தர வேண்டுமே தவிர இதுபோன்ற செயல்பாடுகளை வதந்தைகளை பரப்புவது இனியாவது அவர்கள் நிறுத்திக்கொள்ள கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் சார் இந்த மாதிரி வதந்திகளை பரப்புவது யாருன்னு நினைக்கிறீங்க நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல இயலாது யார் பரப்புகிறார்களோ அவர்களை நிறுத்திக் கொண்டால் நலமாக இருக்கும் சார் இதை நீங்க ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறவ எடுத்துக்கலாமா சார் வதந்திகளை நிறுத்திக்கணும்னு சொல்றேன் ஏன்னா இது வதந்திகள் அப்படிங்கிற சூழ்நிலையில எச்சரிக்கை அல்ல அந்த நண்பர்களுக்கு அன்போடு நான் வேண்டுவது நான் ஏறத்தாழ் நாற்பத்தி ஐந்து ஆண்டு அரசியல் வரலாற்றில் தூய்மையாக பணியாற்றியிருக்கிறேன் விசுவாசமுள்ள தொண்டனாக இருந்திருக்கிறேன் மக்கள் பணி என்பது சிறந்த முன்னாற்றிருக்கிறேன் இந்த தொகுதி வாழ் மக்கள் எனக்கு அளித்து வாக்களித்து மாபெரும் வெட்டி ஈட்டித் தந்திருக்கிற வாக்காளர் பெருமக்கள் என்ன நினைக்கிறார்களோ அவர் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு அவரோடு இருந்து அரசின் சார்பாக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியிருக்கிறேன் அந்த மக்கள் தான் என்னுடைய உயிர்மூச்சு தொண்டர்கள் தான் என்னுடைய உயிர்மூச்சு கழகம்தான் என்னுடைய மூச்சு என்பதை தெரிவித்து விடபெறுகிறேன் நன்றி வணக்கம்